நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறீங்க வீடியோ அப்படின்னா, மீன் கட் பண்ணி நம்ம வீட்டில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதாவது என்ன மீன் அப்படின்னா, பார்த்தீங்களா, இது என்ன மீன் நண்பா? கோழியா முரல் இந்த மீன் பேர். இது வந்து கலிங்க முரல்பாங்க, கோழியா முரல்னு சொல்லுவாங்க. மீன் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மீனுக்கு பல்லுலாம் இப்படி தான் இருக்கும். நம்ம யாருக்குன்னா வீடியோவில் பிடிச்சி போடுற மாதிரி போட்டிருப்போம். நண்பா, இது நீங்கள் பிடிச்சதா அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, இது ஒரு நண்பர் கொடுத்தது. நம்ம வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஆனால் இந்த மீனில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த மீனோட முள் வந்து பச்சை கலரில் தான் இருக்கும் நண்பா, சரிங்களா? அதையும் பார்ப்பீங்க. இன்றைக்கி எப்படி மீனை கட் பண்ணி எப்படி மீன் குழம்பு வைக்கும் அப்படிங்கிறத முதல்ல இதில் உள்ளதை எல்லாத்தையும் செல் அடிச்சிருவோம். இந்த சைடில் உள்ளதை எல்லாத்தையும் வெட்டிட்டு, ஆனால் இது ரொம்ப ஈஸி நண்பா. எந்த மீன் கழுவுறத விட முரல் மீன் கழுவுறது ரொம்ப ஈஸி. இந்த சைடில் உள்ள எல்லாத்தையும் முதல்ல அடிச்சிருவேன். நான் எப்போதுமே அடிச்சிருவேன். பாருங்க, செல்லு வந்து சின்ன சின்ன செல்லாக தான் இருக்கும். செல்லு தான் அடிக்கும். தெரியுதுங்களா? பறக்குங்களா? பொடுசு பொடுசாக தான் வரும். எப்படி வருது பாருங்க. இங்கே பாருங்க, இதான் அதோட செல்லு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செல்லு அடிக்கும்போது வந்துடும். இது இந்த மாதிரி லேசாக வரதை வச்சு சொன்னாலே வந்துடும். ஒன்றும் பெரிய அளவுலலாம் வெப்பம்லாம் தேவைப்படாது இதுக்கு. இந்த செல்லு சுரண்டுறதுக்கு நம்ம ஆணி அடித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இதை வச்சு சுரண்டிங்கன்னா மீன் சதப்புல பிஞ்சு வந்துடும். அதனால் அதை வச்சு செஞ்சிடாதீங்க. எல்லா மீன்லையும் நம்ம அதை வச்சு தான் சுரண்டியிருப்போம். இங்க பாருங்க, இந்த சைடு சுரண்ட இடம் எப்படி இருக்குது, சுரண்டதான் எப்படி இருக்குது, சுரண்ட வித்தியாசம் தெரியுதுங்களா? அவ்வளோதான், செல்லு வந்துருச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் சுரண்டிக்கும். நம்ம கட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். எப்படி நல்லா பீஸு ஜம் ஜம்னு விழும். ஊளி மீன் மாதிரியே தான் இருக்கும் நண்பா குழம்பு வச்சாலும். உங்களுக்கு அந்த முள் மட்டும் இதில் பச்சை கலரில் இருக்கும். எந்த மீன்லேயும் அந்த மாதிரி முள் வராது. இந்த முரல் மீன் மட்டும் அப்படி பச்சை கலரில் ஒரு முள், அதில் ஒரு ஸ்பெஷல் இந்த மீன். முள்ளுங்கிறது நடுமுள் நண்பா. அந்த இதில் உள்ள நடுவில் வரும்ல அந்த முள் பச்சை கலரில் தான் இருக்கும்.
நல்லா ஊளி மீன் துண்டு எங்கேன்னு உழுது பாருங்க. ஊளி மீன் மாதிரியே தான் இருக்கும். சரியான மீன். ஏன்னா நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோம், அதனால தான் சின்ன சின்னதாக வெட்டிட்டேன். சரிங்களா? இது எல்லாத்தையும் இனிமேல் நம்ம வந்து இப்படி வெட்டி போட்டுக்கிடுவேன் முதல்ல. அதுக்கப்புறம் குடல் குந்தாணியெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளே போடுவேன். அப்படி. ஏன்னா இது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்து எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா நீட்டாயிரும். இறக்கு மரம் பிடிச்சிடாங்க, இப்படி மூடி பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா பல்லு கையில் ஏறிடும், ஆணி மாதிரி இருப்பான். பாருங்க எப்படி குத்தி நிற்குவேன், அப்படியே குத்தி இழுத்துரும். நல்லா மூடி பிடிச்சிட்டு இந்த இடம், இந்த கண்ணு பக்கத்தில் ஒரு அமுக்கு, அவ்வளோதான். எப்படி பார்த்தீங்களா நண்பா? வெடிக்கிற பல்ல மட்டும் தனியாக எடுத்துட்டோம். சரி, அதை வரம் பொட்டி இந்த பூ இந்த இருக்கலாம், அவ்வளோதான். அப்படி நீங்கள் இழுத்து எடுத்துட்டாலே வந்துடும். மண்டை இப்படி நீங்கள் போட்டுடலாம். சரிங்களா? இது உள்ள சதையாக தான் இருக்கும் இந்த இடம்லாம். இதை லைட்டாக ஒரு வெட்டு. நிறைய பேர் இதை கழிச்சிருவாங்க, நான் கழிக்க மாட்டேன். ஏன்னா அந்த இடத்துல நல்லா மீட் இருக்கும், அதனால் இதை கழிக்க மாட்டேன், உள்ளே போட்டுருவேன். அவ்வளோதான். மீனை கட் பண்ணி வச்சு லைட்டாக ஒரு கழுவு கழுவிடும். ஃப்ரெஷ்ஷாக கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. இதில் ஊற்றிட்டேன். இன்னொரு தண்ணி வச்சு கழுவிடுவோம். பாருங்க, அப்படி நல்லா உப்பு போட்டு வரசலாம் நண்பா. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்கள் உப்பு போட்டு ஒரு வரசு இப்படி வரசிட்டீங்க அப்படின்னா, தண்ணிக்குள்ள இல்லை நண்பா, தனி பாத்திரத்தில் மீனை போட்டு உப்பு போட்டு ஒரு வரசு வரசி அப்படி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மேலே உள்ள மாங்குங்க போயிடும். இந்த மீனில் மாங்கு இருக்காது, அதான் ஒரு இது. நம்ம பண்டாரி அந்த மாதிரி மீன்களில் மாங்கு இருக்கும். இது எப்படி இருக்கு பாருங்க பீஸு, பார்த்தீங்களா? கழுவுனோடனே சூப்பராக இருக்குங்களா? நடுவில் உள்ள முள் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலரில் தெரியும் லைட்டாக, இப்போமே தெரியும், தெரியுதுங்களா? இந்த முரல் மீனில் இது ஒன்று. மற்ற எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி கலர் வராது முள், இதில் மட்டும் அப்படி கலர் வரும். சரிங்களா? மீனை கழுவிட்டா நம்ம குழம்பு வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ரெட் கலர்ல ஜம்பா.
தேவையான பொருட்களை பாருங்கள். மீனை வெட்டி வச்சிட்டோம். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறம் புளி கொஞ்சோல, சரிங்களா? அதுக்கப்புறம் தேங்காய் அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம். ஜீரகம், பொடி வெங்காயம். இந்த மீன் குழம்பா இருக்கட்டும், எந்த குழம்பா இருக்கட்டும், நீங்கள் பொடி வெங்காயம் போட்டு வச்சிங்கன்னா உண்மையில் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அதை உரிக்கிறதுக்கு மாச்சப்பட்டு போய் பல்லாரி தான் நிறைய வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால் அரைக்கிறதுக்காவது பொடி வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு அரைச்சி பாருங்கள், கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் நம்ம தேவையான பொருட்கள். இனிமேல் என்னென்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுப்பில் பாத்திரம் வச்சிட்டோம். அடுத்து எண்ணெய் ஊற்ற வேண்டிதான். எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நம்ம பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். பச்சை மிளகா, பச்சை மிளகா இந்த ரெண்டையும் போட்டுட்டு இது கொஞ்சம் லேசாக வதங்க விடணும். கொஞ்சம் நம்ம வந்து இதில் உப்பு சேர்த்துருவோம். கொஞ்சோட உப்பு எதுக்குன்னா அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு சீக்கிரம் வந்து வதங்கிடும், அதுக்காக, சரிங்களா? வதங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் சோறு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. வேலை மும்முரமாக நடக்குது. இங்கே தேங்காய் அரைக்க கிளம்பிட்டாங்க. தேங்காய், வெங்காயம், ஜீரகம் இந்த மூணே பொருள் தான் போட்டு அரைச்சி ரெடியாக வச்சுக்கிற வேண்டிதான். நம்ம தேங்காய் அரைச்சாச்சு, தக்காளியை போட்டாச்சு, இங்கிட்டு வதங்கிட்டு. என்னடா புதுசாக என்ன மீன் குழம்பு வைக்க போறிய, எல்லாரும் வைக்கிறது தானே, நம்ம வீட்டில் வைக்கிறத காட்டுறேன் நண்பா, அவ்வளோதான், சரிங்களா? புதுசாலாம் ஒன்றும் வைக்கலை, நம்ம வீட்டில் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை தான் நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு 4-5 மீன் மட்டும் எடுத்திருக்கோம். மீதி மீனும் எல்லாம் குழம்புல போட போகிறோம். என்ன பொடி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ரங்கம் அப்படிங்கிற பொடி தான் யூஸ் பண்ண போகிறோம். இது யாருக்குமே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். இதை தான் நமக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இது இல்லைன்னா வத்தப்பொடி தான். ரெண்டுலேயும் இருக்க டேஸ்ட்டு வேறு எதுலேயும் இருக்காது. சரிங்களா? போட்டு ஒரு வரிசை வரிசை வச்சிட வேண்டியதான். வரிசை வச்சுட்டோம். இனிமேல் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு இப்போ வந்து மசாலா பொடி சேர்த்துருக்கோம், சரிங்களா? உங்கள் ஏரியாவில் எந்த மசாலா பொடி கிடைக்கோ அதை போடுங்க. நம்ம வந்து மகாராஜா அப்படிங்கிற ஒரு மசாலா பொடி தான் போட்டிருக்கோம். மசாலா பொடியை போட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக ஒரு வரட்டு வரட்டிடுவோம். வரட்டிட்டு எல்லோரும் வந்து புளிக்கரைசல் மாதிரி மொத்தமாக ரெடி பண்ணி அப்படியே தூக்கி வச்சுருவாங்க. நம்ம வீட்டில் வந்து வைக்கிறது இப்படி தான், சரிங்களா? சின்ன சின்ன மாற்றம் இருக்கும், அதுக்காக தான் நம்ம காட்டுறது, வேறு ஒன்றும் கிடையாது. மசாலா பொடி பச்சை வாடை போயிருக்கும். நம்ம புளித்தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு 2 கரைச்சி கரைச்சி உள்ளே ஊற்றிக்கிற வேண்டிதான். ரெண்டாவது தடவை கரைச்சி ஊற்றிக்கிட்டாங்க. இனிமேல் வந்து நம்ம தேவைப்படுற தண்ணி அதை சேர்த்துக்கிற வேண்டிதான்.
புளிக்கரைசல் மட்டும்தான் இப்போ உள்ளே ஊற்றிருக்கோம். அதாவது ஒவ்வொரு மீன் குழம்புக்கும் ஒரு சின்ன சின்ன மாறுதல் இருக்கும். ஒரு ஆள் எல்லாத்தையும் கலக்கி வைப்பாங்க, ஒரு ஆள் ஒரு வதக்கி போடுவாங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எப்படி வதக்கிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கி தான் வைப்போம். ஒரு ஆளுக்கு அரைச்சி போட்டுருவாங்க. ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கும். ஒவ்வொரு வீட்டில் சாப்பிடும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, வித்தியாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் சாப்பிடும்போது வேறு மாதிரி இருக்குது, வேறு வீட்டில் சாப்பிடும்போது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னுங்க. இதுதான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து உடனே தேங்காவும் சேர்க்குறாங்க பாருங்க. தேங்காவை சேர்த்தாச்சு, உடனே தேங்காய் சேர்த்துட்டோம் பார்த்தீங்களா. அடுத்து சாறை கழுவி ஒரு ஊற்று முடிஞ்சது. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டோம் பார்த்தீங்களா. அவ்வளோதான். இனிமேல் உங்களுக்கு எப்படி வேணும், அதாவது கட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா அப்படின்னு நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். நம்ம வந்து கட்டியாக வைக்கணும்னா கொஞ்சம் தண்ணியை குறைச்சி ஊற்றிட்டிங்கன்னா போதும். தண்ணியாக இப்போ வேணும் கொஞ்சம், 4 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்ட வேண்டியதான். குழம்பு இங்கே கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் மீனை பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. மொத்தத்தில் 5 துண்டு 5 துண்டு நம்ம பொரிக்க மட்டும் எடுத்துருக்கோம், அவ்வளோதான். இப்போ சல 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 சலன்னு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. நம்ம இதில் மீனையும் போட்டுற வேண்டியதான். மாற்றி பறிச்சோம், ஒரு சைடு வந்துருச்சு. குழம்புல வந்து மீன் சேர்க்க போகிறோம். தண்ணிக்குள்ள எவ்வளோ அழகாக ஓடிக்கிட்டு இருந்தா அவனை தூக்கி குழம்பு சட்டியில், கொதிக்கிற குழம்பு சட்டியில் வெட்டி போட்டாச்சு. சலக்கு சலக்குன்னு. முடிஞ்ச ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் மொத்தமாக கலைச்சி வைக்கிறவங்களுக்கு. நம்ம மீனை பொரிச்சிட்டோம். இந்த பாருங்க, மீனை அற்புதமாக பொரிச்சு வச்சாச்சு. குழம்பும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. காஞ்சிட்டு பச்சை வடை பூன்னு சொல்லுவாங்கள்ல, ரெடி ஆயிடுச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு நிற்க பாருங்க. இனிமேல் தாளிச்சு ஊற்றிட வேண்டியதான். நம்ம வந்து இங்கே எண்ணெய் சட்டி வச்சாச்சு. பொரிக்காஞ்சட்டி வச்சு பொரிச்ச எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஏன்னா பொரிச்ச எண்ணெயில் இப்போ தாளிச்சு ஊற்றும்போது சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடு இருக்குது. இனிமேல் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல கடுகை போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நிறைய பேர் சொன்னது தான், போட்டாச்சு. இப்போ என்ன போட போகிறோம் அப்படின்னா, உடனே வெங்காயத்தை சேர்த்த வேண்டியதான் சட்டியோட. அப்படி தான் இது நல்லா கருக பொரிஞ்ச உடனே அப்படி தூக்கி உள்ளே ஊற்றிட வேண்டியதான். இன்னும் இங்கே ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தாளிச்சு ஊற்ற வேண்டியதான். மீனை பாருங்கள், மீன் உடையவே இல்லை. வரலுமே அதிகபட்சம் உடையாது. ஊலி மீன் மாதிரி கட்டி சதையாக தான் இருக்கும். நமக்கு ஸ்பெஷல் மண்டை.
இந்த தாளிச்சு உள்ள ஊற்றிடுவோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வந்தால் போதும். இன்னும் கருகருன்னு ஆயிரணுமே. இது பொன்னிறம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர். நான் அப்படியே கொண்டு போய் குழம்புல ஊற்றிட வேண்டியது. அவ்வளோதான், தாளிச்சாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. என்ன சாப்பிட்ற வேண்டியதான். எப்படி இருக்குது அப்படிங்கிறத குழம்பு ரெடி ஆகிட்டு, குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். மேலே என்ன மாதிரி நிலைமை இருக்குங்களா? சூப்பராக இருக்குது. சாப்பாடு ரெடி, சாப்பாடு ரெடி, பொரிச்ச மீன் ரெடி. நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம ஒரு துண்டு மீன் குழம்பு. நமக்கு ஒரு துண்டு மீன் பொரிக்க சாப்பிட சரிங்களா? அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு வந்து மீன் கழுவி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு காட்டியிருக்கோம். சரிங்களா? மீன் குழம்பு உண்மையிலே சூப்பராக இருக்குது. நான் வந்து டெய்லி சாப்பிட்றது தான், புதுசாக ஒன்றும் கிடையாது நண்பா. சரிங்களா? இது நம்ம எப்போதுமே சாப்பிட்றது தான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க துண்டு, ஊளி மீன் துண்டு மாதிரியே தான் இருக்கும். வேறு லெவல். அதுக்கப்புறம் இன்னொரு வாய் பொரிச்ச மீன் எப்படி இருக்கு பாருங்க. அப்படி அப்படியே இந்த மாதிரி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது, வேறு லெவல். பொரிச்ச மீன் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. உண்மையிலேயே இந்த இதில் முள்ளை பாருங்க, இந்த முள்ளை தான் காட்டணும்னு நினைச்சேன். பாருங்க, பச்சை கலர் தெரியுதுங்களா? பியூர் பச்சையெல்லாம் தெரியும், நல்லா பளியர்னு தெரியும். நல்லா தெரியுதான்னு தெரில, ஆனால் க்ரீன் கலர் இருக்குது. சாப்பாடு வேறு லெவல் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். மீன் வெட்டுறது, வீச்சோல போடுறது, இற தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறது, ராடன் டீல் போட்டு மீன் பிடிக்கிறது, நிறைய கான்செப்ட் வீடியோ போட்டிருக்கோம். பழைய வீடியோ போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.